பாருங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்க அப்படிங்குது.
என்னைய விடுறா கருவா. ஹாய் வணக்கம் மக்களே. இப்ப எங்க போக போறோம் அப்படின்னா மாப்பிள்ள சொல்றோம்.
இப்போ வந்து நம்ம ஆத்துல மீன் பிடிக்க போறோம். இந்த பாத்தீங்கன்னா இந்த வள்ளத்துல ஏறி நம்ம போய் ஆத்துல மீன் பிடிக்க போறோம். அவர் கூப்பிட்டு இருக்காரு, அதனால வேகமா போவோம்.
லேட் ஆயிருச்சு.
குதி குதி குதி.
ஆத்துல மீன் பிடிக்கிறத வீடியோல பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மீறி போனா விட்டுட்டு போயிருவாங்க.
ஆ கொட்டும் மழைன்னு கூட பார்க்காம வீட்டுக்கு மீன் பிடிக்க போய்கிட்டு இருக்கோம்.
கொண்டா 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 ஓடியா ஓடியா. இது வரைக்கும் போட்டுலயே போனதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன். வாமிட் வருமா என்ன வருமான்னு தெரியல. இது போட்டு இல்ல, சாரி வல்லம் கடலுக்குள்ளே போல.
கடலுக்குள்ளேயே போல, நம்ம ஆத்துக்கு தாண்டா வரோம்.
ஆமா ஆமா, இது ஆறோ.
இந்த இந்த வீடியோ முடிச்ச பின்னாடி திருப்பதி மலை தேட பாப்புல, அதை நீங்க கண்டு களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அங்க வா, அங்க வா.
வாங்க மக்களே போலாம் எல்லாரும். நாங்க ஆத்துல மீன் பிடிச்சி இன்னைக்கு நைட்டு எங்க வீட்டுல ஆத்து மீன் குழம்பு தான். நைட் எல்லாருமே நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க மறக்காம.
ஆத்துல மீன் பிடிச்சு சூட்டு சுட்டு சாப்பிட போறோம். சூட்டுல சுட்டு சாப்பிட போறோம்.
கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போவான்னு சொல்லிட்டா அந்த
மாப்பிள்ளை தடவு மாப்பிள்ள, திருப்பதி மாப்பிள்ளை தடவு மாப்பிள்ள, நல்லா தடவு மாப்பிள்ள.
திருப்பதி
இல்ல கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போவான்னு நினைச்சா அந்த கரையில இருந்து இந்த கரை கூட்டி என்ன ஏன் வயகர மாத்திரை வாங்கி வச்சிருக்காங்கடா.
மாத்திரை வாங்கினேன். கால் வலிக்கு பையா, இந்த கட்டுக்கு காமி
காலு எந்திரிக்க மாட்டேங்குன்னு வய.
ரைட், நம்ம அப்படியே இப்ப கூடி குதிக்க போறோம்.
இப்ப வந்து ஆத்து,
சுபா
அதாவது ஆத்துல குதிக்கல, ஆத்து கரையில குதிக்க போறேன்.
அங்கிருந்து குதிக்க, அங்குதி
எனக்கு என்ன
ஆத்தாடி பல்ல விழுந்துருச்சு.
அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிக்கிறோம். ஏய் விடறா, குதி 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 குதி.
குதிக்க போறேன், காலு கீழு உடஞ்சிடாம
ஏய் ரீல் போட்டுக்க.
அவன் வந்துருவான். புடிக்காது. கயத்தை பொறுக்க முடியாம விட்டா மூஞ்சி. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல எல்லாரும் உள்ள போயிருவாங்க. உள்ள போயிட்டு வலை விடுவாங்க. வலை விட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் மொத்தமா ஓடணும். அப்பதான் மீன் மொத்தம் வலைக்குள்ள போகும். அதை உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
எப்படி தண்ணிக்குள்ள இருக்கிறாரு
சொன்னேன் பாத்தியா, எவ்வளவு நேரம் ஆச்சு தலைப்பாய் கட்டுறதுக்கு?
இருக்க வேணாமா மக்களே. அப்புறம் மீன் ஓடி போயிரும்ல மக்களே. கடல்ல வேற டைம் அடிச்சு வேற பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, ஏமாத்த கூடாதுல்ல.
சாக்கு கரையில தான்டா இருக்கணும்.
அதுதான் வந்து இவன் பண்றது.
ஏன்னா நண்டு சுடுறீங்க போறவங்க தீப்பெட்டி தான் போயிட சுடுறதுக்கு. சரி, நான் வலையை அப்படியே உதறி எடுத்துட்டு இந்த மீன் எடுக்காம இருக்காப்ல.
வானம் கருக்கிறது, மேகம் சுருக்கிறது.
வயசாகி போச்சு, அதனால ஆ கடிச்சு இழுத்துட்டு இருப்பாங்க. ம் வலை விரியுமானே?
மீன் வருமா?
விரிய வைக்கணுமா? அனுபவம் இருக்குல்ல, விரிஞ்சு போங்க.
இந்த நிக்க இந்த வெள்ளை கலர்ல
அது கூலாண்டா.
இறங்குறாங்க.
உயரம் இருங்க.
இந்த மீன் ஓடுதா? நம்ம உயரம் இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து உயரம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க உள்ள போயிட்டு இப்போ கூப்பிடுவாங்க நம்மளை. செத்த மீன் மீன் பாருங்க, செத்து தான் இருக்கு.
மீன் செத்து மிதக்குது. மீன் அழுகிய நிலையில் மீட்டெடுக்கப்பட்ட மீன். என்ன மீன் மாப்பிள்ள?
ஆப்ரேஷன் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எப்படி செத்துச்சுன்னு சொல்லி இது பண்ணிடலாமா?
கடல் மீன், கடல் மீன், கடல் மீன்.
மாப்பிள்ள கடல் மீன், கடல் மீன், கடல் மீன்.
கடல் மீன். இதுக்கு பேரு, இந்த மீன் பேர் செப்புளி. செப்புளி மீன். இந்த மீன் பேர் செப்புளி. நீங்க ஊன்னு தான் சொல்லணே, நாங்க அக்கண்ணா வர முடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க.
நீங்க உன் ஆணு மட்டும் சொல்லுங்க.
ஃபாரின் ஃபாரின்
ஃபாரின்சிக் சிக்
இது வந்து மீன் ஃபுல்லாவே சிவப்பு கலரா இருக்கு. இதுக்கு பேர் செப்புளி. அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ற மீன் இது. இறந்ததை கண்டுபிடிச்சாச்சு. ஃபாரின்ல இருந்து வந்து செத்து போயிருக்கப்பா அது.
சார், வெளிநாட்டு மீனுப்பா.
இதே மாதிரி நிறைய செத்து கிடக்கு மாப்பிள.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. பாஸ்போர்ட் விசா இல்லாம இங்க வந்து ஊருக்கு போக வழி இல்லாம செத்து போச்சு.
ம் செத்து போச்சு. சாப்பாடு அடிக்காம செத்து போச்சு மாப்பிள.
ஆமா, அது சாப்பாடு ஃபுட்டு, அதனுடைய சாப்பிடுற உணவுங்கள் வேற.
அதான் பாரு, அமைதியா இரு, மீன் ஓடிடும். நைஸுக்கா போவாங்க நைஸா. இந்தா துடிக்குதா மீன் ஒவ்வொன்றா இறைக்கும்.
மாப்பிள்ள ஊன்னு சொன்ன உடனே உலக சாக்க உள்ள விட்டு எங்க ஊர்ல கமெண்ட் அப்படி அள்ளி இப்படி கட்டி கொண்டு வந்துடணும்.
மண்வெட்டி வச்சு வெட்டுறீங்கன்னா வீட்லயே வெட்டுறா. ஏன் வயக்காட்டுல இருக்க மாதிரியே இங்கேயே வந்து நிக்காண்டா மண்வெட்டி வச்சுட்டு.
இப்படித்தான் வயக்காடு இல்ல, எங்க ஊர் கம்மாயில கச்சா வலைய வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு
ஆத்துல பிடிக்க, ஆத்துல மீன் பிடிக்கிறவங்க.
இப்படி வச்சு இப்படி கொண்டு போய் கரையில கொண்டு போய் இப்படி கொட்டணும்னா உள்ள விழுகு, கெளுத்தி கண்டையுமா விழுங்க.
நீ எவ்வளவு நேரம் தான் சாக்க வச்சிருக்க நானும் பாக்குறேன்டா.
இன்னைக்கு இந்த சாக்கை நிறைக்காம இன்னைக்கு போக கூடாது. எங்க அப் இன்னைக்கு ஆக்சுவலி இன்னைக்கு எதுக்கு வந்தேன் அப்படின்னா, நம்ம சாயல்குடி சந்தையில சந்தையில சாமான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆனா எங்க அப்பா போயிட்டு ரெண்டு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுறான்டாரு. இங்க வந்து இங்க கடலுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன்னு நினைக்கிறேன்.
போனையும் போனையும் ஃபிளைட் முள்ள போட்டாங்களா மாப்பிள்ள?
போன் பிளேட் மோடல போட்டேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியாது
என்ன பண்ணுங்கன்னு தெரியாது. நாளைக்கு வீடியோ பார்த்துட்டு
அப்பா அதுன்னு சொல்லி, அப்பா மன்னிச்சுக்கங்கப்பா அப்படின்னு காலைல சாஸ்ட்ராகம் விழுந்துருவா.
காலில் விழுந்துருவேன், வேற வழி இல்லை. கஞ்சி ஊத்த மாட்டாங்க.
பாருங்க, அப்படியே அப்படியே வலை வலை அப்படியே விடுவாங்க.
இந்த வலைய விடுறாங்களா?
ரெண்டு பேரும் கையில மொத்தமா வச்சிருந்தாங்களா, அதை அப்படியே ஒவ்வொருத்தவங்களா விட்டுக்கிட்டே விரிஞ்சு விரிஞ்சு அப்படியே விரிஞ்சு வந்துருவாங்க. அதனாலதான் இதுக்கு பேரு விரிவலை விடுவலை. ஆக்சுவலாக இதுக்கு பேர் விரிவலை, விரிஞ்சு பிடிக்கிறது. அந்த மீனவர்கள் சொல்றது விடுவலைன்னு சொல்லுவாங்க.
அந்த விரி வலைய கொண்டு போய் அங்க போய் விடுறதுனால விரிவலை விடுவலை.
விரி விடுன்னு ரொம்ப நேரம் கிடக்காரா, கம்முனே கம்முன்றா.
அதாவது என்ன அப்படின்னா விரிவலை விடுவலை அப்படின்னா
மழை கிளைமேட்டுக்கு இப்படி மீன் பிடிக்கிறது தனி சுகம் தான் மாப்பிள்ள.
தனி சுகம் தானே. அது இந்த கடற்கரையில யாரு கொடுத்து வச்சிருக்குன்னு கேக்குறேன்.
யாருக்கு கொடுத்து வச்சிருக்கேன், யாருக்கு கொடுத்து வச்சிருக்கேன்?
இன்னைக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கு. உயிரின் உயிரே உயிரின் உயிரே.
போய் அவங்களாம் உழக்குவாங்க, நம்ம இங்க இருந்து கலந்து வேடிக்கை பார்க்கணும். என்னடா
நம்ம இங்க இருந்து நம்ம வந்து ஆங்கர் வேணும்ல, அங்க போயிட்டா
அங்க ஓடி அங்க ஓடி மாப்பிள்ள ஓடியா வாடா.
மீன் போயிருங்களா? வெளியே மீனா
இன்னொரு வேளை வைப்பீங்களா? அவ்வளோ கரையை போயிருவீங்களா?
இதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
மீன் இல்லைன்னா இது ஓடிடும்.
நில்றா நில்றா.
நசுக்கியா மண்டைய.
என்ன கேமரா கட்டுன வீடியோல அங்கிட்டு காட்டுறேன். இப்போது வலையில சிக்கின மீன்
மூச்சு வாங்குறப்பா, மூச்சுக்கு மூச்சு வாங்குறப்பா.
அடுக்க வாங்குறாங்கன்னு சொல்றேன், கையை அழைக்கிறாங்களே. மீன் போயிருந்த வெளியில.
சாக்கு நிறைஞ்சிருமா? நிறைஞ்சிரும்.
அதெல்லாம் நிறைஞ்சிரு, போடக்கூடாது.
ஏய் போட்டாரா?
இது இப்ப நெல்லு தெரியுமா?
அடிச்சு வாடான்னு சொல்ல, மீன் என்ன தட்டி விட்டதுக்கு
மீனை எப்படி கடிச்சிட்டு தான் பத்தியெல்லாம். ஏன்னா இப்போ வந்து மீன் வந்து நமக்கு ஒரு இருபது ரூபாய் மீன் கம்மியா கிடைச்சது, ஆனா இன்னொரு வேலை வைக்க போறாங்க. அதனாலதான் மீனை பூரா கொன்னு கலையை கடிச்சு கடிச்சு போடுறது.
நசுக்கியாச்சு நசுக்கியாச்சு நசுக்கியாச்சு.
எல்லாத்தையும் நசிக்காச்சு
ஓடி இருந்தா வெளியில வந்து திணையிறான் பாரு.
அப்ப பிச்சு தான் எடுக்கணும் வெளியே. மண்டையில உள்ள மூளை வேணா ருசி போயிரு.
இத நசுக்கு இங்க கொப்பளி நசுக்கு மத இங்க நசு.
மேல துருத்தி ஓடுதுனே, துருத்தி ஓடுதுனே.
மறக்க மகளே, நாக்கு தள்ளிட்டு மகளே.
மீன் வந்துருங்க. இருக்கு இருக்கு. முரளப்படி முரளப்படி உரியிறமே. இந்த முரளு
பெரிய மீன் போயிட்டோம். மீன் நிறைய இந்த குளத்துல
திரும்பி தள்ளு
அடே
முரல கம்மி.
குட்டி முரல் உயிரோட இருக்கு.
குட்டி முரளு ஊசி மீன்.
இதுக்கு பேர் தான் ஊசி முரல். உயிரோட துடிக்குது பாருங்க. என்னை விடுங்க, என்னை விடுங்க அப்படிங்குது.
என்னைய விட்றா கருவா பயிலன்னு கேக்குது.
ஆனா நாங்க விட மாட்டோம்
ஏ அல்டோ கட்டி
அது என்ன மீன்?
மாப்பிள.
மகளே பாருங்க மகளே, மறுபடியும் மறுபடியும் மகளே.
இதுதான் ஊசி மீன்.
என்னடா பாட்டியா அது?
கட்டா
என்ன மீன்?
கட்டா கட்டா
இந்த பாறை
நீங்க பாட்டினே
இது கட்டா.
பாட்டி இருக்கு பாருங்க.
இது வந்து முரல் ஊசி மீன். வாய் எப்படி பொழக்குது பாருங்க. நாங்க தான் இழைக்கிறோம்டா, அதுவும் இழைக்குது.
என்னை விட்டு எப்படியா விட்டு விடு.
மச்சான் பக்கம் மீன் கிடக்குடா. நினைக்கிற மாதிரி இல்ல, மச்சான் பக்கம் மீன் கிடக்கு மாதிரி.
மீன் கிடக்கணே. இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. மீன் கிடக்கான்.
மீன் கிடக்காம என்ன
இருந்த மீன் ஓடி இருக்கு பாருங்க அண்ணனை. நாலு மீன் வச்சுக்கிட்டு தட்டிடுங்க வாங்க.
சரி பாட்டுக்கு பத்து மீன்
பாடு போய் அஞ்சு அம்மி மீன்.
தட்டிடுங்க. இந்த ரெண்டு மீனுக்கே முன்னூத்தி அறுபது டிகிரி தெரியுமா?
பாக்கியமானி பாக்கியமானி கோணமணி இது.
மீன் தண்ணி கேக்குது, தண்ணி விடுப்போம், தண்ணி விடுப்போம்.
தண்ணி விடு. உலக வரலாற்றிலே முதல் முறையாக மீனுக்கு பசிக்கும் தண்ணி விடுறது என் மாப்பிள்ளை மட்டும்தான். என்ன மாப்பிள்ளை?
ஆ, இந்த மீனை கையாலேயே பிடிக்க போறேன்.
ஓடிட்டா ஓடிட்டு
பிடிச்சிட்டேன். இந்தா.
யூடியூபருக்கான அனைத்து வித்தைகளும் வந்துருக்கான்.
யாரு? அண்ணனை பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கோம்ல.
அண்ணனை பார்த்து பார்த்து
அண்ணா அண்ணனை பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கணுமே.
வச்சு வச்சு எடுப்போம் பாரு, குளிச்சுக்கிறான். ஏய் கழி ரெண்டு மாதிரி இருக்குடா. ஏய் வேப்ப நண்டு வேண்டாம், வேப்ப நண்டு வேண்டாம், வேப்ப நண்டு வேண்டாம். டேய் எப்படா கட் பண்ணிக்க, ஏன்டா இங்கே எடுத்துக்கிட்டு கட் பண்ணு.
கல் ரெண்டு மாதிரி இருக்க.
நண்டு வேண்டாம், அடுத்த சைடு கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
நீ கம்மியில வாங்கிட்டு சாதம் வாங்கிட்டு
அடுத்த நாள் கட் பண்ணி எடுத்துக்கிறோம் நாங்க. அதனால வேண்டாம், வாங்க வாங்க. ஆ
இதெல்லாம் எடிட்டிங் கிடையாது.
ஆ நல்லா இப்பதான் பாருங்க மக்களே, மீன் அப்பதான் தட்டிட்டு இருக்காங்க வலையில இருந்து.
மடவான்னு சொல்றாங்கல்ல, அதோட சும்மா சின்ன வருஷம் அதான் மணலாம் மடவா எல்லாம் ஒரே தான்.
மடவா வேறு மக்களே,
முரளி தானே முரளி இருந்த முரளி
இந்தா இருக்குண்ணே கையில இருக்க ஒரு முரளி.
முரல் இருந்தா என்கிட்ட ஒரு முரல் கிடக்கு சாக்குல.
இந்தா இந்தா, ஏன் சாக்கில் எப்படி கேட்ச்.
நீ போடு. எப்படி பிடிச்ச?
ஆ சூப்பரா பிடிச்சடா.
அப்பல ஊசி மீன் பல்லு குத்துது.
பல்லு குத்துதா?
எனக்கு டவுட்டா இருக்கு. இந்த பக்கம் மீன் ஓடி வந்து
இப்போ தலைநசுக்கு மீன் நிறைய கிடக்கும்.
ரெண்டு மூணு மீன் குச்சி இருக்காரு.
இல்ல இப்போ ஒரு பத்து மீன் கிடக்குடா.
குச்சி
மீனே இல்லை, எங்க மீன் இருக்கு? மீனே காணுமே.
ஏ அத்தனை மீன் இருந்துச்சு.
ரெண்டு வாரில் குண்டாப்லடா.
இழப்பு ரொம்ப இழப்பு.
இங்க
இந்த திரும்பி பையன் பையன்
பைய கம்மி, பையன் நடச்சிரும்.
பையன் நினைச்சிரும்.
போய் நடத்துறோம் மாப்பிள, போடு.
அள்ளி
மார்க்கெட்டே பைய தான்.
ஆ
போடு, அள்ளி போடு.
டேய் உனக்கு தெரியாத வீடியோ எடுத்தது இல்லைங்க. கேமராக்கு முன்னாடி மீனை காமிடா, தூக்கி காமிக்கணும்டா. ஆ எல்லாமே.
பாறையெல்லாம் கிடக்கு.
இருக்கேடா.
ஏங்க உயிரோட பாறையெல்லாம் இருக்குப்பா. சவுண்ட்.